மலையாள நடிகர்கள் முகேஷ் ஜெயசூர்யா உட்பட நான்கு நடிகர்களுக்கு எதிராக நடிகை ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் மலையாள திரைத்துறையில் நடிகைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் குறித்து அடுத்தடுத்து பல்வேறு நடிகைகளும் தகவல்களை வெளிப்படுத்தி வருகின்றனர் அந்த வரிசையில் நடிகை மினு முனீர் நான்கு நடிகர்கள் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் பிரபல நடிகரும் எம்எல்ஏவுமான முகேஷ் நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் முன்னாள் பொதுச்செயலாளர் இடைவேளை பாபு ஜெயசூர்யா மணியன் பிள்ளை ராஜு ஆகியோரால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தான் துன்புறுத்தலுக்கு உள்ளானதாக குறிப்பிட்டுள்ளார் தனக்கு இழைக்கப்பட்ட துன்புறுத்தல்கள் காரணமாக மலையாள திரையுலகை விட்டு வெளியேறி சென்னைக்கு குடிபெயர்ந்ததாக தனது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார் மேலும் படப்பிடிப்பின் போது நடந்தவை குறித்தும் நடிகை மினு முனீர் செய்தியாளர்களிடம் விவரித்துள்ளார் when i got an opportunity in balachandra menon's movie The ingotunoki. i came to act act in that movie as a chief secretary and the um, location and the shooting was in a secretariat in twondrum so when i went to the toilet everybody were uh, sitting down in the ground that time i went to the toilet and when i, was, I came out from the toilet you no know, someone suddenly unexpectedly hugged me from the behind when i turned you know, it was jay surya and even he Kissed me forcefully, and I just pushed him and I, just, uh, I ran down, and I was uh, really comforted with Jagdish Rumar. He was very genuine and he decent with me, uh, and I was very comforted. I thought of sharing my uh, this thing, uh, this experience with him. I thought and I just pulled the chair and I sat with him, uh, Jagdish Raghunath. That time Suri also came behind me and he asked me, uh, "Me, I'll ask you one thing. Just answer yes or no." யா உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே பண்ணுங்க